அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இருவரிகளில் பார்க்கலாம். இந்த சிம்ம ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அன்பாகவும் நேர்மையாகவும் பழகக்கூடியவங்க. அதை பலரும் வந்து பாராட்டுற மாதிரியே பலருக்கிட்டையும் வெளிப்படுத்தி கொள்ள மாட்டாங்க. அது மனசுக்குள்ளேயே வைத்து இருப்பாங்க. ரொம்ப அன்பானவங்க தான். இவங்களுக்கு ஆளுமை திறன் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நெருப்பு ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடிய ஒரு இயல்பான குணம் கொண்டவங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். அன்புக்கு அடங்கி போவாங்க. அதிகாரமாக சொன்னீங்க அப்படின்னா எந்த ஒரு வேலையுமே நடக்காது. அன்பாக சொன்னீங்கன்னா எல்லா வேலையும் நடக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும். அதே மாதிரி யார் தன்னை மதிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய தாய் தந்தையாரை அதிகம் மதிக்கக்கூடியவங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஆசிரியரையும் இவங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னோடியாக திகழ்வரையும் ரொம்ப மதிக்கக்கூடியவங்களா, அவங்கக்கிட்ட ரொம்ப பணிவாக நடந்து கொள்ளக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய தோற்றமே பார்த்திங்கன்னா ஒரு கம்பீரமான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. பலர் தங்களை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கம்பீரமாக ஒரு இடத்துக்கே போயிட்டாங்க கூட சிம்மராசி அன்பர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆளுமை திறன் சிறப்பாக இருக்கும். அந்த இடத்துல நீ அதை செய் இதை செய் அப்படிங்கிற மாதிரி அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்க தானாக போய் தேடி போய் வாங்கணுங்கிறதே இல்லை, அவங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். அந்தந்த வேலையெல்லாம் செய்யுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்களை தேடி வந்துடும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து பார்த்து எல்லா வேலைகளும் செ இழுத்து போட்டு செய்யக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லா இடத்துலையுமே ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டு முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எப்பவுமே இவங்கக்கிட்ட காசு இல்லை அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா இவங்கக்கிட்ட அடுத்தவங்களுடைய காசாவது இவங்கக்கிட்ட எந்நேரம் பணப்புழக்கம் கொஞ்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சரி, இந்த சிம்மராசி அன்பர்கள் ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் கொஞ்சம் வசதியான இருப்பிடம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே வெறும் பாயில் படுத்து தூங்குவாங்கன்னா மாட்டாங்க. ஏதாவது ஒரு அந்த பாய் மேலே ரெண்டு போர்வையாவது போட்டு நல்லா மெது மெதுன்னு இருந்தால் தான் அந்த இடத்துல படுக்கக்கூடியவங்களாக அந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ இந்த சிம்மராசி அன்பர்களை பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய இயல்பான குணங்களும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி கொஞ்சம் பல லட்சம் பணம் கையில் பணம் வச்சுருந்தாலும் கூட டக்குன்னு அதை செலவு செஞ்சுருவாங்க. அந்த அளவுக்கு செலவாளியும் கூட இந்த சிம்மராசி அன்பர்கள். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரனா அவன் கொஞ்சம் திமிரு பிடித்தவன்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அகம்பாவம் இவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது.
உண்மைக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. குழந்தை உள்ளத்துக்கு சொந்தக்காரங்கன்னு இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்பாக பணிவாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிம்மராசி அன்பர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மாசி மாதத்துலேருந்து இவங்க என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலே ஸ்க்ரீனில் தெரிகிறது வந்து ஒரு நரசிம்மர் ஆலயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. உங்களுக்கு நரசிம்மரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நரசிம்ம பெருமானை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறும். சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நவ கிரகங்களின் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். சூரியன் அந்த ராசியில பகை ஸ்தானத்துல அமரப்போகிறார். இதனால சில ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் இந்த மாதத்துல நடக்க இருக்கு. சூரிய பகவான் மகர ராசியில் கும்ப ராசியில பிப்ரவரி பன்னெண்டாம் தேதியிலிருந்து இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அங்கு சஞ்சித்து வரும் சனி பகவானுடன் சேர்ந்து இணைந்து இனிமேல் பயணிக்க போறாங்க. இனிமேல நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இனி கிடைக்கிறதுக்கு, இனி வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த சிம்ம ராசிக்கு அதிபதியானவர் சூரிய பகவான். இவர் வந்து சப்தம ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால இந்த மாதத்தில் நிறைய நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல செய்தியை நீங்கள் தேடி போகணும் இல்லைங்க, இந்த மாதத்தில் உங்களை தேடி நிறைய நல்ல செய்திகள் வரும். வீட்டில் கூட அல்லது வீட்லேயோ வெளியிலையோ ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். குடும்ப உறவுகள் கிட்ட ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல் இன்ன வரையிலும் பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாம் தாண்டி இப்போ குடும்ப உறவுகள் உங்களை தேடி வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க.
வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் அமையும். புதிய உறவுகள் உங்களை தேடி வரும். நிறைய நண்பர்கள் இந்த டைமும் உங்களுக்கு கிடைப்பாங்க. தொழிலில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பங்கு சந்தையில் பணம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த பணம்லாம் இரட்டிப்புக்காக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முதலீடுகள் எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய மனதில் ரொம்ப நேர்மையாக செயல்படுவீங்க. நேர்மறையான எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இந்த மாதத்தில் இருக்கும். அதனால் நே நேர்மையாக செயல்படுறதுனால உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த மாதத்தில் அப்படின்னே சொல்லலாம். செய்கிற தொழிலில் கூட ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவீங்க. அதனால் நிறைய லாபத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையும் ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இந்த மாதத்தில் அமையும். உறவுகள் ரொம்ப உறவுகிட்டலாம் ஒரு விதமான பிரச்சனை, இடையூறுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதனால் உறவுகிட்ட எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் கலந்து ஆலோசிப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மாசி மாதத்திலிருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் இந்த மாசி மாதம் ரொம்ப நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்கன்னா பல வெற்றிகளை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ரொம்ப ஆற்றல் மிக்கவராக இப்போ இருக்கிறார். கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி உங் ரொம்ப வெளிச்சமான வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ஏதோ தூரத்தில் ஒரு வெளிச்சத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உறவுகளும் உங்களுக்கு பக்கபலமாக வருகின்ற நாட்களில் இருக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலைக்கு செல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்னதாக இடமாற்றமோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அரசு வழி மூலியமாக கூட சின்ன சின்ன தடைகள் அப்பப்போ இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த மாதத்தில் கூட சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்திருக்கும். ஆனால் வருகின்ற மாசி மாதத்திலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன அவப்பேறுகள் கடந்த மாதத்தில் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதத்தில் அந்த அவப்பேறுகள்லாம் நீங்கி ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாத பிற்பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். உறவுகளும் சரி நண்பர்களும் சரி உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நீங்கள் நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதனால இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தினந்தோறும் சூரிய பகவானை வழிபட்டு.